ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகஜ பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு Podhuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி Siddhar Boomi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். ஜோதிடம் பற்றிய ஒரு வரலாறு, ஜோதிடம் எப்படி உருவாச்சு, ஜோதிடம்னா என்னங்கிற நிறைய பேருக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கும். ஜோதிடக்கலை எங்கு தோன்றியதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய கேள்வி இல்லையா? காண முடியாத, இது ஒரு விடை காண முடியாத விஷயமாகவே இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடியதா இருக்கு. அப்படி கிடையாது. ஜோதிடத்தினுடைய அடிப்படை நிறைய அதனோட பூர்வீகம் எடுத்து போட்டோம்னா 3000 4000 வருடங்கள் கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிமு 3000 4000 வருடங்களுக்கு முன்னே ஜோதிடம் வந்து இருந்திருக்குங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள். ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய கலியுகம்னு இந்த யுகத்துக்கு சொல்றோம். இது எத்தனாவது கலியுகம்னு ஒரு கேள்வி. அஷ்டாவிம் சதிதமை 28வது கலியுகத்தில் இருக்கோம்னா இதுக்கு முன்னாடி 27 4 4 யுகங்கள் முடிந்தி இருக்கிறது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு 4 4 யுகங்கள். இதுல 28வதுல இருக்கிற கலியுகத்துல நான் இருக்கேன் இப்போ. அப்போ 28 யுகங்கள் முடிஞ்சிருக்கு அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை மட்டுமே இதுக்கு ஒரு எல்லை கோடாக வைக்க முடியாது. அதற்கு முன்னர் வேதங்கள் இருந்திருக்கிறன, அதற்கு முன்னர் ஜோதிடமும் இருந்திருக்கிறதுங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். இதை வந்து இறைவன் சிவன் அல்லது பரபிரம்மத்திடமிருந்து உருவானதுதான் ஜோதிடக்கலை, அல்லது பரபிரம்மே ஜோதிடக்கலையை உருவாக்கியதுன்னு நம்பிக்கை நம்ம நாட்டில் உள்ளது. மேலை நாட்டில் பார்த்தீங்கன்னா பாபிலோனியா அப்படிங்கிற அங்கெல்லாம் வந்து இறைவனால் இந்த ஜோதிடம் வழங்கப்பட்டதுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சாண்டில்யர் அல்லது சால்டில்யர்கள்ங்கிறது இருக்கு. அதுல சியோன் மார்க்க தந்தை ஆப்ரகாம் அவர் வந்து எகிப்தியர்களுக்கெல்லாம் ஜோதிடத்தை வந்து சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்னு ஜோதிடத்தினுடைய சரித்திரங்கள் வரலாறுலாம் சொல்லுது. சிந்து சமவெளி நாகரீக காலம் என்பது வேத காலத்திற்கு முற்பட்டதுன்னு சொன்னா அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், 4 யுகங்கள் மாறி மாறி வந்திருக்கும். இது 28வது யுகத்தில் இருக்கோம்னா அதுக்கு முன்னாடி ஒரு சமவெளி நாகரிகங்கள் மாறி மாறி வந்திருக்கும். இன்னைக்கு ஒரு வராக அவதாரம்னா இன்னைக்கு நம்ம ஒரு சங்கல்பங்கள்லாம் கோவில்கள் எல்லாம் பண்றப்ப பார்த்தீங்கன்னா ஸ்வேத வராக கல்பே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வேத வராகம்னா வெள்ளையான ரூபத்தில் இந்த 4 யுகத்துல வராக அவதாரம் வெண்மை ரூபமாக நிகழ்ந்தது. அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நடந்திருக்குங்கிறது. அப்ப 28 யுகங்களை கடந்து நாம இன்னைக்கு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த 28 யுகங்களுக்கு முன்னாடியும் இந்த ஜோதிடம் இருந்ததான்னா இருந்தது, வேதங்கள் இருந்ததான்னா இருந்தது. வேதங்கள் அனாதியானது, அபௌருஷேயம்னு அதை சொல்லுவாங்க. அதாவது யாராலும் உருவாக்கப்பட்டது அல்ல, ரிஷிகளால் அவர்களுடைய ஞானத்தினால் வாங்கி கொடுக்கப்பட்ட அந்த சப்தங்கள் தான் வேதங்கள்னு சொல்றோம். அப்ப வேத காலத்திற்கு முன்னான வேதத்தினுடைய ஒரு அங்கமாக, ஒரு உறுப்பாக தான் ஜோதிடம் இருந்திருக்குங்கிறப்போ, அப்ப இதுக்கு முன்னாடியும் வேதம் இருந்திருக்கு, ஜோதிடம் இருந்திருக்கு, இப்பயும் வேதம் இருக்கு, ஜோதிடமும் இருக்குங்கிறது தான் நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். வேதங்கள் இருந்திருக்கின்றன, வேதத்தின் ஒரு அங்கம் தான் ஜோதிடம். ரிக், யஜுர், சாம, அதர்வணம்னா 4 வேதம். இந்த 4 வேதத்தில் வரக்கூடிய அந்த மந்திரங்கள், பாடல்கள்ல எல்லாமே ஜோதிடம் பற்றிய குறிப்புகள் நிறைய இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சுமார் 3000-4000 ஆண்டுகளுக்கு முன்னே ஜோதிடக்கலை, 3000-4000 ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ஜோதிடம் வளர்ந்திருக்கு. ஏன்னா கிரேக்கம், பாரசீகம், மொசபடோமியா இந்த மாதிரியான ஊர்களில் ஜோதிடம் இருந்ததற்கான ஆதாரங்கள், சில கணக்கீடுகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. மெதுவா இந்த மனித இனம் வளர வளர இந்த கிரகங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களுக்கும் நமக்கும் ஏதோ தொடர்புகள் இருக்கிறதுங்கிறத ஆராய்ந்து ஆராய்ந்து தான் கொடுத்துருக்காங்க. மௌரிய மன்னர்கள், மகத மன்னர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ராஜ்யத்துல பார்த்தீங்கன்னா சிறந்த ஜோதிடர்களுக்கு வந்து அரசவையிலேயே இடம் கொடுத்துருக்காங்க. இந்த மகத மன்னர்கள் மௌரியர்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ராமாயணம், மகாபாரதம் இதுல எல்லாமே ஜோதிடம் இருந்திருக்கு. ராமாயணத்தில் ஹனுமன் அசோகவனத்தில் சென்று சீதையை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அங்கே வால்மீகி எழுதக்கூடிய வாக்கியமா பார்த்தீங்கன்னா, ரோகிணி நட்சத்திரத்திலே செவ்வாய் நின்றது போல சீதையின் முகம் இருந்தது அப்படின்னு சொல்றான். அதனால ரோகிணின்னா என்னன்னா சந்திரன் அர்த்தம். செவ்வாய்ங்கிறது சிவப்பு, அந்த கலரை குறிக்கக்கூடியது, வர்ணத்தை குறிக்கக்கூடியது. அப்ப சீதா தேவியினுடைய அந்த முகம் வந்து அப்ப வெண்மையாக இருக்க வேண்டிய அந்த முகம் சிவந்து கோபத்துடன் காணப்பட்டதுங்கிறதுக்கு இந்த ஜோதிட நட்சத்திரத்தையும் கிரகங்களையும் அங்கே உவமையாக சொல்லியிருக்காங்கிறத நம்ம வந்து இங்க புரிஞ்சுக்க முடியுது. அப்ப அப்பையும் ஜோதிடம் இருந்திருக்கு. ஹனுமான் மிக சிறந்த ஜோதிடர், ஆஞ்சநேயர் வந்து மிக சிறந்த ஜோதிடராக இருந்தவர்னு அவ்வளவு பெரிய அளவு அவருக்கு ஜோதிட சாஸ்திரம் தெரியும். மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா சகாதேவன், பாண்டவர்கள் ஒருவனான சகாதேவன், அவன் நீங்க அந்த துரியோதனன் வந்து களபலிக்கு நாள் குறித்து கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் குறிக்கிறான். கிருஷ்ணனிடத்துல பேசும் பொழுது இந்த ஜோதிடம் தெரிந்திருந்தாலும் இந்த பாரத போர் இப்படிதான் முடியுங்கிறது எனக்கு தெரியாம போயிடுச்சேன்னு கிருஷ்ணன் கிட்ட கேட்டிருக்கான். அப்புறம் கடவுள் என்பது எதற்குன்னு கிருஷ்ணர் திருப்பி கேட்டதாகெல்லாம் உண்டு. அப்ப அந்த கோள்களினுடைய கணக்கீடுகளை எல்லாம் சகாதேவன் அறிந்தே வைத்திருக்கின்றான். அப்ப மகாபாரத காலத்திலையும் ஜோதிடம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த குறிப்புகள் எல்லாமே மகாபாரதம், இதிகாசங்கள், இதுல எல்லாமே ஜோதிடம் சம்பந்தமான குறிப்புகள் நிறையவே இருக்கு. அப்ப ஜோதிடம் ஏதோ இன்றுதான் பிரம்மாண்டமாக வளர்ந்ததாக அல்ல, அன்றைய காலகட்டத்திலும் இருந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு மக்களினுடைய தேவைகள், மக்கள் வந்து எத்த தின்னா பித்தம் தெளியலாங்கிறனால என்னோட ஜாதகத்தில் ஏதோ ஒரு வழி எனக்கு கிடைத்துடுமான்னு தேடுறப்ப என்ன ஆகுது, இந்த ஜோதிடம் அவர்களுக்கு ஒரு உபகாரியாக, ஒரு வழிகாட்டியாக இருக்குதுங்கிறதுல எந்த விதமான இதம் மாற்று கருத்துக்களுமே இல்லை. பராசரர், ஏன்னா ஆரியபட்டியம் ஆரியபட்டர் தான் முதல் வந்து ஜோதிடத்தையும் வானவியலும் நமக்கு கொடுத்திருக்கார் அப்படின்னு தெரியும். நாளந்தா பல்கலைக்கழகம்னு மௌரிய சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் உருவாக்கப்பட்டது தான் நாளந்தா பல்கலைக்கழகம். நாலந்தா பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகியாக இருந்தவர் ஆரியபட்டர். அவர் உருவாக்கியது தான் ஆரியபட்டியம்னு. இவருடைய காலத்திற்கு முன்னாடியே பராசரர், கர்கர், சௌனகர், கௌசிகர் போன்ற ரிஷிகள் எல்லாம் தங்களுடைய தவ மலிமை மூலியமாக இந்த ஜோதிடத்தில் கிரகங்களுடைய நிலைகள், அயனபேதங்கள், கிரகணங்கள் நிகழ்வது, கிரகங்களுடைய நகர்வு, இதை பற்றியெல்லாம் குறிப்புகளை வந்து நிறையவே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆரியபட்டர் வராகமிக்கிரருக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஜோதிடத்தினுடைய மூல வரலாறாக, ஜோதிடத்தினுடைய ஆரம்பமாக இருந்திருக்கு. பராசரருடைய முறை தான் பாரம்பரிய ஜோதிட முறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் வராகமிகிரர், அதுக்கப்புறம் ஸ்ரீபதி பத்ததி அப்படிங்கிற பத்ததிகள், கல்யாணவர்மர், மங்களேஸ்வரியர் அப்படின்னு நிறைய யவன ஜாதகம், யவன சித்தாந்தம், பிருகத் ஜாதகம், பிருகத் ஹோரா ஜாதகம், பஞ்சபச்சிகா, நீலகண்டிய தாஜிகம், இப்படி நிறைய முறைகள் அப்படி மாறி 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 வந்து அதிலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து எடுத்து நம்ம பிரிச்சிருக்கோம். பிரித்து அதுக்கப்புறம் பாரம்பரிய ஜோதிடம்னு ஒரு சித்தர்கள் கூறியது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூச்சனை பாஷையாக தான் இருக்கும். சூக்ஷமமான பாஷை, நமக்கு புரியாத பாஷையில் ஜோதிடத்தை அவர்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாரம்பரியத்திலிருந்து மாறி KP system, KB system, GM, எவ்வளவு ஜோதிட முறைகளை நம்ம பார்க்குறோம். எல்லாரும் எதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்னா, பெரிய கணக்கீடாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை சுருக்கி சுருக்கி ரொம்ப சுலபமாக நீங்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் கொடுக்கிறோம்னு. இன்றைய காலகட்டத்தில் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அதை அத்தனையும் உள்வாங்கி இன்னும் மேலும் சுருக்கி நவீன காலத்திற்கு தகுந்தாற் போல எந்த கணக்கீடுகள்லாம் வேணும், எதெல்லாம் வேண்டாம், எதெல்லாம் குழப்பத்தை தருவதாக இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அலசி பகுத்து ஆராய்ந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா உருவான ஜோதிடமாக இன்றைய நவீன காலத்தினுடைய நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுல ஐயமில்லை. இது ஜோதிடத்தினுடைய ஒரு வரலாறு, ஜோதிடம் பற்றிய ஒரு சின்ன வரலாறு தான் இது. இன்னும் நிறைய இருக்கு, நம்ம பேசிட்டே போனோம்னா நமக்கே கேட்கறதுக்கு போர் அடிச்சிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ நவீன காலம் வரை, இன்று வரை ஜோதிடம் தன்னை புதுப்பித்து கொண்டு புதுப்பித்து கொண்டு வளர்ந்து வருகிறது என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம். நன்றி.
Siddhar Boomi.